வதஹப வாஹித். மூன்று பேர் அந்த இடத்துக்கு வாராங்க. வந்து ரெண்டு பேர் அங்கேயே நிற்க, ஒருத்தர் அப்படியே கடந்து போயிட்டார். பள்ளியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து நாலு பேரை கூப்பிட்டு சஹாபாக்களை கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு உபன்யாசங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மூணு பேர் வராங்க, ஒருத்தர் பாட்டுக்கு போயிட்டாரு. ரெண்டு பேர் வராங்க. ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா பார்க்கிறாரு, அந்த சனத்துக்குள்ள பார்க்கிறோம், அவங்க ஒரு இடம் ஒன்று இருக்குது. அவன் அந்த மக்களுக்குள்ள ஒரு அந்த சபையில ஒரு இடத்தை பார்க்க ஒரு ஆள் உட்காரலாம் போலக்கு, அப்படியே நுழைஞ்சிட்டு போய் அவர்த்த உட்கார்ந்துட்டாரு ஒருத்தர். இன்னொருத்தர் என்னன்னு சொன்னாருன்னு சொன்னா அப்படியே பின்னுக்கு வந்து ஆக கடைசியா வந்து உட்கார்ந்துட்டாரு. அடுத்தவர் போயிட்டாரு. பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையில பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிஞ்சதுக்கு பின்னால சொல்லி காட்டுறாங்க, அலா உக்பிருக்கும் அனின் நஃபரி ஸலாசா, மூன்று பேர் விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்றாங்க. மூன்று பேர் விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? ஃபஆவாஹுல்லாஹு அம்மல் ஆகர் ஃபஸ்தஹ்யா. சொல்லி காட்டுறாங்க, அம்மா அஹதுஹும் ஃபஆவா இலல்லாஹ் ஃபஆவாஹுல்லாஹ். ஒருத்தர் வந்து அல்லாஹ்விடத்துல வந்தார், அல்லாஹ்வும் அவரிடத்துல வந்தார் என்றாங்க. அல்லாஹ்வை நெருங்கும் போது அல்லாஹ் அவரை நெருங்குகிறார். அதாவது ஒருத்தர் வந்தார், அந்த இடம் ஒன்று இருந்தது, வந்து உட்காரார். அவரை தான் சொல்றாங்க, ஒருத்தர் அல்லாஹ்வை நெருங்குகிறார், அல்லாஹ்வும் அவரிடத்துல நெருங்கினார். இன்னொரு வந்து வந்து ஃபஸ்தஹ்யா, அவர் வந்து வெட்கப்படுறார். அவருக்கு வெட்க சுபாவம் கூட இருக்குது. அந்த மக்கள் பிடரிகளை நீக்கிக்கிட்டு எட்டிக்கிட்டு அப்படியே முன்னுக்கு வந்திருக்காரு, அவருக்கு வெக்கம். இப்ப நம்ம பயம் நடந்துட்டு பின்னது ஒருத்தர் அவருக்கு மத்தாக்களை பத்தி பிரச்சனை இல்லை, அப்படியே விளக்கிக்கிட்டு அப்படியே வந்து அப்படியே முன்னுக்கு அப்படியே கேட்டுட்டு இருப்பாரு. இன்னொருத்தருக்கு வெக்கம், அப்படியெல்லாம் வாரத்துக்கு வெக்கம், ரொம்ப கூச்ச சுபாவம். அப்படியே வந்து பின்னாடி நைஸா வந்து உட்கார்றார். அது ரசூலுல்லாஹ் கவனிச்சுட்டு சொல்றாங்க, ஒருத்தர் வெக்கப்பட்டார், ஃபஸ்தஹி அல்லாஹு மின்ஹு, அல்லாஹ்வும் அவர்கிட்ட வெக்கப்பட்டான். நல்லதுதான், தப்பு கிடையாது. அவர் உள்ளுக்கு வாரத்துக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே ஓரமா இருந்தார். மார்க்க உபன்யாசம் கேட்குதுல்ல, அவர் வெக்கப்பட்டதுனால அல்லாஹ் அவர்ல வெக்கப்படுறான். அல்லாஹ் அவரை தண்டிக்கிறதுக்கு வெக்கப்படுறான், அல்லாஹ் அவரை மன்னிக்காம இருக்கிறதுக்கு வெக்கப்படுறான், அல்லாஹ்வே அவர் விஷயத்துல வெக்கப்படுறான். அமல் ஆகர் ஃபஅரப, ஒருத்தர் வந்தாரு போயிட்டாரு, உட்காரல, சபையில பயான்ல இருக்கல, அல்லாஹ்வும் அவரை புறக்கணித்து விட்டான். அவர் சபையை புறக்கணிச்சாரு, அல்லாஹ்வும் அந்த சபையை புறக்கணிச்சு விட்டான். நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்துல பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் பாருங்க. எனவே மார்க்க விஷயங்களை கேட்கறதுல வெக்கம் தடையா இருந்து வெளியே அனுப்பக்கூடாது. வெக்கம் இருந்தா பின்னாடியாவது உட்காரணும், வெக்கம் இருந்தா பின்னாடியாவது உட்காரணும். உள்ளுக்குள்ள வந்தா தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய வெக்கம் இதுல இருக்கக்கூடாது, அப்படி உள்ளுக்கு வரணும், ஓரத்துல எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தடுக்கல. அவர் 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 பாட்டிலேயே ரசூல்லா விட்டுட்டாங்க.
இயல்புல வெக்கம் கூட குறையிருக்கும். அந்த அந்த வெக்கத்தை அப்படியே வச்சுக்கோங்க, இல்லாம ஆக்கிறாதீங்க. வெக்கம் இருக்கிறது நல்லதுதான். இந்த வெட்கத்தை வச்சு மார்க்கம் தெரியாத மனுஷனா மாறக்கூடாது. அதை தெரிஞ்சுக்கிற ஏற்பாட்டை செஞ்சுக்கங்க. புறக்கணிச்சு பெய்த்துறாதீங்க, அல்லாஹ் புறக்கணிச்சிடுவான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எனவே வெட்கத்தால் மார்க்கம் புறக்கணிக்கப்பட்டு அல்லாஹ் நம்மை புறக்கணிக்கும் நிலை வந்துவிடக் கூடாது என்பதை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.